மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நல் நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக் வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டுல இருந்து ஒரு ஐம்பது நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்ப வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பா நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்க முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி பா மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை, மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசாரம் பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன்.
மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையும். மன உறுதியும் தெளிவான முடிவும் எடுப்பதில் அற்புதமான ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னுடைய அனுபவத்துல வேதனை சோதனை அத்தனையும் மொத்தமாக ஒரே நேரத்தில் சந்தித்து மீண்டு வந்த ஒரு சிரஞ்சீவி ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றம் வாழ்வில் ஏற்படாதா என்று ஏங்கி ஏங்கி அந்த மாற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான சக்தி தான் மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்வேன், குரு பகவான், அதாவது தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு எந்த காலத்திலுமே அவரை கைவிட்டது இல்லை. இப்படிப்பட்ட இக்கட்டான சேலையத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம், குறுகிய காலம்தான். அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிசாரமாகி திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கே அவர் திரும்புகின்ற இந்த அதிசார பயிற்சி அருமையான சந்தர்ப்பம். இந்த பார்வை இதுவரை மகரத்தின் மீது பட்டதே இல்லை. காரணம், குருவினுடைய அருளை பெற முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். என்னுடைய அனுபவத்துல குரு பகவானுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், குறுகிய காலம்தான். இந்த குறுகிய அதிசார பயிற்சி மகர ராசிக்கு எத்தகைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை வச்சுமே முழுமையாக சொல்லிவிட முடியாது, மற்ற கிரகனுடைய பயிற்சியும் சேர்ந்தே சொல்ல போகிறேன். சோழி பிரசனம். அந்த வகையில மகர ராசி, மகரத்திலே இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது மகரத்தை பொறுத்தவரை உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் ஒன்று ரெண்டு. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள், எத்தனை ஏமாற்றங்கள் அத்தனையும் மொத்தமாக சந்தித்தாலும் கூட ஏதோ ஒரு பலம், ஏதோ ஒரு பலம் என்று நான் சொல்ல மாட்டேன். மூன்று பலம். ஒரு பலம் எப்பொழுதுமே மகர ராசிக்கு குறைவுதான், அதுதான் தேக பலம். மற்ற பலம் என்றால் தெய்வ பலமும் மனோபலமும் உங்க வாழ்க்கையை கடத்தி நகர்த்தி வந்தது என்று சொல்ல மாட்டேன், கடத்தி வந்தது. அந்த வகையில் இந்த குரு பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. தன்னுடைய பார்வை இதுவரை மகர ராசியின் மீது குருவினுடைய பார்வை பட்டதே இல்லை.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில மிதுனத்தில் இருந்து கடகம் வருகின்ற இந்த கடக குரு பகவானுடைய பார்வை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் பார்வையாக. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு ஒன்பது அற்புதமான பார்வை. இந்த கடகத்திலே உச்சம் பெற்ற குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்ப்பது அற்புதம் என்றே சொல்வேன். தடைபட்டு போன எதுவாயினும், திருமணமா இருக்கலாம் அல்லது தொழிலா இருக்கலாம், கனவா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு. தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைப்பது போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் கிடைத்தது போல, அனாதை போல் இருந்த ஒரு வாழ்க்கைக்கு ஆறுதல் கிடைப்பது போல ஒரு அற்புதமான இது. தெய்வத்தை நேரில் கண்டது போன்ற ஒரு ஆனந்தம். ஒரு பசு கன்று, ஒரு கன்று ஒரு பசுவை பிரிந்தவுடன் அது பார்க்குது, பசு கன்று தாயை பார்த்து விட்டது, எப்படி ஓடி வரும் அம்மா என்று என்பதை போல துன்பத்தை மட்டுமே வாழ்வில் துளைத்து அடிவயிற்றில் பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்ந்த உங்க வாழ்க்கையில அருமையான சந்தர்ப்பம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, அது விரயத்தை மட்டுமே சந்தித்தீர்கள். யார் யாரையோ தோளில் சுமந்தீர்கள், ஏணி போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீர்கள். எத்தனையோ உங்களை புறம் தள்ளினாலும் கூட தொழில வாழ்க்கையில போராடி வெற்றியை நோக்கி நகர்ந்த மகர ராசியிலே இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் இந்த குருவினுடைய ஏழாம் பார்வை, இந்த அதிசாரமாக குறுகிய காலம்தான் இவருடைய பார்வை. அப்ப பாருங்க, நீண்ட பார்வை கூட கிடையாதுங்க. குறுகிய ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது நாட்கள்ல அந்த கடகத்தில் இருந்து அவர் கடகத்திலே உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை மகரத்தின் மீது படுகின்றது. மூன்று நட்சத்திரத்திற்கு ஜொலிக்க போகின்றீர்கள். ஜொலிப்பது என்பதை விட நீ இழந்ததை திரும்ப பெற போகின்றீர்கள். உங்கள் கனவுகள் மெய்ப்பட போகும். உங்கள் கனவு எதுவாக இருந்தாலும் நியாயமா இருந்தா அந்த கனவுகள் மெய்ப்பட போகும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்களுடைய இருப்பை நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு மாறுகின்றார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு வருகின்றார். அற்புதம். செவ்வாய் லாபத்துக்கு வந்தால் அதை விட என்னங்க வேணும்? நம்முடைய கனவுகள் தொழில் ரீதியா அரசு துறையா இருந்தாலும் சரி, பொதுத்துறையா இருந்தாலும் சரி, அதில் ஆதாயம் பெறக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு இந்த குரு அதிசார பயிற்சியின் போது வருகின்றார். செவ்வாய் மற்றும் ஒருவருக்கு துணை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மன வலிமை, மதிமேல் பூனையாக சென்ற ஒரு வாழ்வு, தெளிவான முடிவை எடுக்கின்ற ஒரு தன்மை அத்தனையும் இந்த செவ்வாய். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திற்கு வருவது மகர ராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர கதியில் இப்ப இறங்குகின்றார். அவரே வக்ர நிவர்த்தி ஆகின்றார் நவம்பர் மாசம் பதினஞ்சு.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகாய சனி, அதாவது பதினோராவது இடங்க. அவர் என்ன பார்த்தீங்கன்னா இப்ப மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக பதினோராம் இடம். அவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா பாத சனிக்கு வருகிறார். பயப்படவே வேண்டாம். ஏன்னா செவ்வாயும் குருவின் பார்வையும் உங்களை காத்து நிற்கும், ஒரு ரட்சகம் மாறி, ஒரு கேடயம் மாறி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான், அதாவது புதனை பொறுத்த புதன் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய யோகம் களத்திரக்காரகன் என்று சொல்வேன் அல்லவா, அந்த களத்திரக்காரன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுறாங்க ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அது பார்த்தீங்கன்னா அந்த புதன் சுக்கிர யோகத்தை உங்களுக்கு தரப்போகிறார். புதன் சுக்கிர யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் அந்த இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மாறுவது அற்புதமான பலனை மகர ராசிக்கு தரும். இந்த குரு அதிசார பயிற்சி, இந்த குரு அதிசார பயிற்சி மூன்று கிரகங்கள், தேவகுரு மட்டுமல்ல, அசுரகுரு மட்டுமல்ல, பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வமாகிய செவ்வாயும் துணை இருப்பதனால அருமையான சந்தர்ப்பம். இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் மூன்றையும் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்தில் ராகு அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி உங்களை இழுத்து சென்று மாட்டி வைத்துவிடும். கவனமாக இருங்கள், மனம் தவறான பாதையை நோக்கி சென்றுவிடும். அதனால மிக மிக கவனமா இருங்க. பேசும்போது பேச்சிலையும் சரி, செயலையும் சரி, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்தரங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். பொறுமையும் நிதானமும் ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தருதுங்க. கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களும் அவமானங்களும் துயரங்களும் மறைந்து வருங்காலத்துல அடி வயிற்றுல பயம் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு காலம்தான் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள், ஐம்பது நாட்கள். அது ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்துல. ரெண்டு படியில அளந்து போட்டு ரெண்டு அரிசி எடுத்து படியில போட்டுக்குவாங்க. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். மூன்று பலத்தையும் இழந்து கலங்கி உங்க வாழ்க்கையில மூன்று பலத்தையுமே மூவர் தரப்போறார். களத்திரகாரகன் சுக்கிரன் தேக பலத்தை தரப்போகின்றார், செவ்வாய் மனோபலத்தை தரப்போகின்றார், குரு பகவான் தெய்வ பலத்தை தரப்போகின்றார். முடிந்தால் ஒரு முறை திருத்தணி சென்று திருத்தணி தணிகை வேலவனை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அடிக்கடி சொல்வோம் மகர ராசிக்காரங்க, அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அந்த சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் இந்த குரு அதிசார பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். ஆனால் பொதுவாக இந்த அதிசாரம் மகர ராசிக்கு அவ்வளவு சிறப்பில்லை என்று சொன்னாலும் கூட அந்த குருவினுடைய பார்வை, அந்த குரு உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக உங்கள் மீது விழுவதனால கவலையே பட வேண்டாம். நிம்மதியான ஒரு தருணம், அருமையான ஒரு சந்தர்ப்பம் உங்க வாழ்க்கையில நிறையும்.